எம்ஜிஆர் வந்து ஒரு கரைப்படியாத கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அடுத்த கரைப்படியாத கைனா அது எங்க அண்ணனா தான் இருக்கும்.
இவர் பின்னாடி போய் சேர்ந்துருவாரு பிஜேபியில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த நிலைப்பாடே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ இருக்கிற ஆட்சியில ஒரு ரேப்பிங் நடந்துச்சு அப்படின்னா ஒரு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படின்னு தான் தண்டனை போயிட்டு இருக்குது. உண்டான நியாயம் கிடைக்கவே இல்லை.
உங்களுடைய திமுக வரலாறை புரட்டி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ன்ற பெருங்கட்சி இருந்துச்சு. அப்போ அறிஞர் அண்ணான்ற ஒரு தீப்பொறி, அப்புறம் கலைஞர்ன்ற ஒரு எதிர்ப்பான தீப்பொறி, எம்ஜிஆர் என்ற தீப்பொறி, இன்னைக்கு எங்க தளபதி அண்ணன் தான் அந்த தீப்பொறி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
முதல் பொதுக்குழு கூட்டம். ஸோ நீங்க வந்து tvkல ஒரு ஒரு தொண்டராகவும் இருக்கிறீங்க. அவர் ஸ்பீச் எப்படி இருந்துச்சு? இத்தனை நாளுக்கு அப்புறமா இந்த ஸ்பீச் எப்படி இருந்துச்சு?
இது ரொம்பவே வேற லெவல்ல இருந்துச்சு. ஏன்னா மாநாடுல கலந்துக்க முடியல.
நாங்க என்னென்னலாம் செய்ய போறோம் அடுத்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு பேசிக் கன்ஸ்ட்ரக்ஷன் எலமெண்ட்டா நான் இதை பாக்குறேன்.
தற்பொழுது உள்ள அரசியல் சூழலில் tvkக்கு மிக பலமான எதிரி அப்படின்னா அது டிஎம்கே மட்டும்தான். மற்றபடி ஒரு நாடக காட்சி அரங்கேறி கொண்டிருக்கிறது. அவர் ஒரு தலைவராக இருக்கிற பட்சத்தில் அதிகமாக பேச முடியாது, அதிகமாக சில இதை வெளிப்படையாக சொல்ல முடியாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம்.
சும்மாவே அவர் பேசினாலே ஒரு ரெண்டு நாள் ஒரு வாரம் அது போயிட்டே இருக்கும் மீடியாவுக்கு. இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு போகும்னு நினைக்கிறேன். வர எலெக்ஷன் வரைக்கும் தாங்கும் தலைவர்.
ரொம்ப வெளிப்படையா பேசியிருக்கிறாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்கா எங்களுக்காக நின்று வெளிப்படையா எல்லா பேரையும் சொல்லியே பேசினாரு. சூப்பரா இருந்துச்சு.
வென்றும் அப்படின்றது வந்து இது ஒரு ரசிகர்கள் ரீதியாக பார்க்காம ஒரு அரசியல் ரீதியாக பார்க்குறப்ப கண்டிப்பாக அண்ணனுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்குது விஜய் அண்ணனுக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் ஆசிரியை, தேர்ச்சி முடித்த ஆசிரியை. எங்களில் பாதி பேர் வந்து வேலைக்கு போயிட்டாங்க, மீதி பேர் வந்து இந்த டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு கழக ஆட்சிகளால் வஞ்சி வஞ்சிக்கப்பட்டு கடந்த பனிரெண்டு வருட காலமாக, அதாவது தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி எதையுமே வந்து முத்தமிழ் கலைஞரின் புதல்வர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து எதுவுமே நிறைவேற்றலை. அதுல ஒண்ணு எங்களுடைய ஆசிரியர்கள் கோரிக்கையான நூத்தி எழுபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் தேர்ச்சி முடித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் வேலை கொடுப்போம் அப்படின்ற அந்த வாக்குறுதியை வச்சுதான் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ஓட்டை வந்து போன ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் கொடுத்தோம். இப்போ வரைக்கும் அது நிறைவேற்றாம, அதாவது ஏடிஎம்கே ஆட்சியில கொண்டு வந்த ஒன் ஃபார்ட்டி நைன் ஆசிரியர்களுக்கு எதிரான மறு நியமன போட்டித் தேர்வு என்பதை, அது அப்ப வந்து இவரை எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலினுக்கு வந்து ஒரு இருள் சூழ்ந்த அரசாணையா இருந்துச்சு. இப்ப அவருடைய ஆட்சிக்கு வந்ததும் அதை ஆசிரியர்களை வஞ்சிக்கும் விதமாக, அவங்களுக்கு ஒரு அநீதியை இழைக்கும் விதமாக திரும்பவும் அந்த ஒன் ஃபார்ட்டி நைனை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இதே மாதிரி அடுக்கடுக்கான பல்வேறு வகையான ஜியோக்களால் வந்து இந்த இரண்டாயிரத்தி பதிமூணு டெட் ஆசிரியர் சமூகமே வஞ்சிக்கப்பட்டிருக்குது. அதனால வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த இரண்டாயிரத்தி பதிமூணு டெட்டு நலச்சங்க ஆசிரியர் சமூகம் மட்டுமல்ல, ஜாக்டோ ஜியோவாக இருக்கட்டும், பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கட்டும், தொகுப்பூதிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், அனைவருமே, அனைத்து தனியார் பள்ளி ஆசிரியர்களும் அரசு ஊழியர்களும் ஆசிரியர் சங்கங்களும் ஒருமித்த கருத்தாக அண்ணனை வெற்றி பாதைக்கு நோக்கி எடுத்துச் செல்வோம், அவரை முதல்வர் வாக்குவோம் முதல்வர் ஆக்குவோம் என்ற நம்பிக்கையில் இந்த பொதுக்குழு கூட்டமானது அமைந்தது. வருகின்ற குழு கூட்டங்களும் அதே போல்தான் இருக்கும்.
அதாவது இவங்க வந்து விமர்சனங்கள் வைக்க வைக்க அந்த விமர்சனத்தை வந்து வெற்றி பாதைகளாக கொண்டு செல்லக்கூடியவர் தான் எங்கள் தளபதி அவர்கள். ஏன்னா சினிமா துறையில் வரப்பவே அவங்க எவ்வளோ விமர்சனங்கள் பண்ணாங்கன்னு எங்கள் தளபதி முதல் மாநாட்டிலே சொன்னார். இன்னைக்கு அரசியலில் வரப்போ எல்லார் விதமான தாக்குதலும் தளபதி நோக்கியே இருக்குது. திரு அண்ணாமலை அண்ணன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎஸ் படிச்சுட்டு அவர் ஜாப் பார்த்துருக்காரு. அவர் சொல்லுவார், தரந்தாழ்த்தி பேசாதீங்க, தரந்தாழ்த்தி பேசாதீங்கன்னு. இன்னைக்கு போய் ஒரு தொழிலை கேவலப்படுத்தி பேசலாமா? நீங்க நீங்களும் ஏன்னா தரந்தாழ்த்தி பேசுறீங்க? ஆனால் அந்த மாதிரி பேசாதீங்கன்னா ஏன்னு வச்சுக்கோங்க, தளபதி வந்து எங்களுக்கு நெறிமுறைகளை சொல்லி கொடுத்து இத்தனை விமர்சனத்துக்கும் ஒரு தலைவர் வாயே திறக்காம இவ்வளோ சாந்தமாக போயிட்டு எங்களையும் கட்டுக்கோப்பாக கொண்டு இராணுவம் மாதிரி நடத்துறவர் எங்கள் தளபதி மட்டும்தான். இன்னைக்கு பொதுக்குழுக்கு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. ஆனால் நானெல்லாம் ஆம்பூர் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்லேருந்து தளபதியை பார்த்தா போதும், அண்ணனோட முகத்தை பார்த்தா போதும்னு என்னை மாரி கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவருக்கு இருக்காங்க. அதுக்கு மரியாதை கொடுங்க. ஏன்னா மக்கள் இதயங்களை வாழக்கூடிய தலைவர், மக்கள் நேசிக்கக்கூடிய தலைவர், ஒவ்வொரு வீட்டையும் தான் பிள்ளையா நினச்சி தான் பார்க்குறாங்க. அவருக்கு இல்லைனாலும் ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய தலைவர், அவருக்கு தகுந்த மரியாதையை நீங்கள் கொடுத்து தான் ஆகணுங்க. அப்புறம் இத்தனை நாள் வரைக்கும் ஒரு விமர்சனம், இவர் யாரையும் நேரடியாக தாக்குறதில்ல. எப்பவுமே பொதுமக்களோட புரட்சி மன்னராட்சியை எதிர்த்து தான். அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் எதிர்த்தா ஒரு புரட்சியாளர் உருவாக்குறாங்கன்னா அங்கே ஆட்சியாளர்கள் சரியில்லைன்னா தான் புரட்சியாளர்கள் உருவாக்குறாங்க. அது சரியான ஆட்சியை கொடுத்து பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுத்தீங்கன்னா நாங்கள் எதுக்கு இந்த நடுத்தெருவில் இறங்கி போராடுறோம்? இன்னைக்கு மகளிர் தினம் கொண்டாடணும். ஆனால் அந்த மகளிர் தினத்தில் மகளிருக்கான போராட்டத்தை அறிவிச்சவர் எங்கள் தலைவர். அதை வந்து நீங்கள் வந்து மறந்துடக்கூடாதுண்ணா. நீங்கள் முதல் மாநாடுலேருந்து விமர்சனம் வச்சுங்க, மாநாடை வெற்றிகரமாக நடத்தி முடித்தோம். கொள்கை அறிவிப்பாரா? நீங்கள் கொள்கை தலைவர் முதல் கொண்டு அறிவிச்சிட்டார். அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி அமைப்பாரான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதையும் எங்கள் கழகத் தலைவர் அமைச்சே தீருவார், மக்களை நல்வழிப்படுத்தியே தீருவார். ஆகையால் உங்கள் ஆட்சியில் நடக்கிற சட்டம் ஒழுங்கு, அரசு ஊழியர்கள் போராட்டம், பழைய ஓய்வு திட்ட திட்டத்தெல்லாம் கொஞ்சம் உங்கள் ஆட்சியும் பாருங்க. உளவுத்துறை இப்போ தளபதி மேலேயே பண்ணாமல் நீங்கள் எந்த அளவுக்கு ஆட்சி செய்கிறீங்க, மக்கள் உங்களை எந்த அளவுக்கு வெறுப்பு செய்கிறாங்கன்னு முதல் மாநாடு கூட்டமே சொல்லியிருக்கு இல்லையா?
இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, என்னதான் இருந்தாலும் புதுசா ஒரு கட்சி வந்துச்சுன்னா அவங்களால ஒரு ஒரு தொகுதியில வேணா ஜெயிக்க முடியும், முழுசா முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு ஒரு டாக் வந்து எல்லார் பக்கமும் இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உங்களுடைய திமுக வரலாறை புரட்டி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்ன்ற பெருங்கட்சி இருந்துச்சு. அப்போ அறிஞர் அண்ணான்ற ஒரு தீப்பொறி, அப்புறம் கலைஞருன்ற ஒரு எதிர்ப்பான தீப்பொறி, எம்ஜிஆர் என்ற தீப்பொறி, இன்னைக்கு எங்க தளபதி அண்ணன் தான் அந்த தீப்பொறி. அப்படி இருந்திருந்தா அண்ணா ஆட்சி அமைச்சிருக்க முடியாது இல்லைங்க. அதாவது காங்கிரஸ் ஆட்சி ஐம்பது ஆண்டு ஆட்சி, காங்கிரஸ் இல்லைன்றப்போ அண்ணான்ற ஒருத்தர் தான். அதுல வந்து குடும்ப ஆட்சி மன்னர் ஆட்சி நடத்திட்டு இருக்கிறீங்க நீங்க.
ஒரு மனிதன் இல்லை, ஒரு மக்கள் கூட்டமே எங்க தளபதி பின்னாடி இருக்குது. மாநாடு சொல்லியிருக்கோம் அந்த கூட்டம் என்னான்னு, இந்த பொதுக்கூட்டம் சொல்லும் அது வரலாறு என்னான்னு.
முஸ்லீம் இவங்க இது என்ன சொல்கிறாங்க, இவர் பின்னாடி போய் சேர்ந்துருவார் பிஜேபியில் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த நிலைப்பாடே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு எங்களுக்கு எந்த இதுவுமே கிடையாது, அச்சமும் கிடையாது. நேருக்கு நேர் ஒரு போட்டி தான்.
மகளிருக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து பேசினாரு. எந்த ஒரு பிரச்சனைனாலும் மகளிருக்கு வந்து தொண்ணூறு நாள்ல தீர்வு தீர்வு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம், ம்.
இப்போ இருக்கிற ஆட்சியில ஒரு ரேப்பிங் நடந்துச்சு அப்படின்னா ஒரு வருஷம் அஞ்சு வருஷம் அப்படின்னு தான் தண்டனை போயிட்டு இருக்குது. உண்டான நியாயம் கிடைக்கவே இல்லை. சார் வந்தாருன்னா அன்னைக்கே என்ன ஏதுன்னு எங்களுக்கு முடிவு தெரிஞ்சிரும், சீக்கிரமா தீர்ப்பு வந்துரும். நாங்க அதுல ரொம்ப ஹாப்பி.
தண்டனை
பொட்டை பிள்ளைகளை
தண்டனையே தண்டனையே கொடுக்கறது இல்ல, எல்லாம் அவங்களே வந்து மறைமுகமா மறைச்சிடறாங்க. ஏன்னா அது சம்மந்தப்பட்ட எல்லாருமே அந்த ஆளுங்கட்சிக்காரவங்க. இந்த நாலு வருஷத்துல இந்த அளவுக்கு, இந்த ஐம்பது வருஷத்துல அவங்க ஆட்சின்னு சொல்றாங்க, இருந்தாலும் இந்த நாலு வருஷத்துல இருக்க பாலியல் பிரச்சனை மாதிரி இந்த மீடியால எப்பவுமே நம்ம பார்த்திருக்க முடியாது.
அதனால ஒண்ணும் இல்ல, இந்த முப்பது நாள் முப்பது நாள் டெய்லி கொலை, கொள்ளை, கழுத்தறுப்பு இதுதான் நடந்துட்டு இருக்கு. என்ன பண்றாங்க? எங்களை வாட்ச் பண்றதுதான் வேலையா பண்ணிட்டு இருக்காங்க. வேற ஒண்ணும் மக்களுக்கு பண்ற மாதிரி எங்களுக்கு தெரியல.
மொ- எல்லா இடத்துலயும் வந்து மகளிர் வந்து கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க. ஆனா எங்க தலைவர் வந்து எல்லா ப்ரிஃபரன்ஸும் மகளிர் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
பாதுகாப்பு இல்லைன்றனால தானே முன்னெடுக்கிறாங்க ஒருத்தவங்க நடவடிக்கை. அப்ப அந்த பாதுகாப்பை கொடுக்காதது யார் தப்பு?
இத்தனை நாள் வந்து ஒவ்வொரு கட்சி தலைவர்களுடைய பேரை வந்து அங்கங்க லைட்டா சொல்லியிருந்தா நீங்க ரொம்ப
அதுதான் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருந்துச்சு. அவர் ஒரு ஒரு வாட்டி சொல்லும் போதும் எங்களுக்கு அப்படியே பூஸ் பம்பா இருந்துச்சு. ரொம்பவே ஹாப்பியா இருந்தோம். எல்லாத்தையும் உடைச்சி இன்னைக்கு பேசினது எங்க தளபதி வந்து எனக்கு தளபதி எங்களோட தலைவர் வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படி பார்க்கும்போது.
டேரெக்டாக தான் சொல்றேன். இன்ன வரைக்கும் அவர் வந்து ஏற்கனவே அந்த அந்த கட்சி இந்த கட்சின்னு சொன்னதுக்கு ஒரு மெம்மிஸ் போட்டு இதெல்லாம் போட்டு பண்ணீங்க. இப்போ அவரை பொறுத்தவரை டேரெக்டாக சொல்றாரு, எனக்கு அகெயின்ஸ்ட் பார்ட்டி ரெண்டு, ஸ்டேட்ல ஒன்று சென்ட்ரல்ல ஒன்று, என்னோட அவங்கள தான் நான் கீழே இறக்குவேன். அது டேரெக்டாக நான் சொல்கிறேன். முத்துவேல் கருணாநிதி ஆகிய மு க ஸ்டாலின், மோடிஜிங்கிறது டேரெக்டாகவே அவரோட பதிவை டேரெக்டாக பதிவு பண்ணிட்டாரு. என்ன காரணம் அப்படின்னா, அவர் முன்னாடி சொன்ன மாதிரி தான், ரெண்டு எதிரிகள், அரசியல் எதிரி ரெண்டு, ஒன்று ஸ்டேட்டு ஒன்று சென்ட்ரல். இவங்க ரெண்டு பேத்துமே கீழே இறக்கிட்டா நம்ம முன் நம்ம தமிழ்நாடு ஃபர்ஸ்ட்ல வந்துடும் அப்படிதான்.
பயந்துட்டு சொல்லலை. ஆக்சுவலாக யாரையும் நாங்கள் நேரடியாக தட்ட வேண்டாம் அப்படிங்கிறது தான் எங்களோட ஐடியாலஜி. பட் இதை சொல்லலை, இதை செய்யலை, இதை பண்ணலைன்னு சொல்லி ஒவ்வொன்றா அவங்களே எங்களுக்கு ஸ்ட்ரக்சரையே தீட்டி கொடுத்துட்டு இருக்காங்கன்னு கூட பார்க்கலாம். இது
தலைவே சொல்லிட்டாரு, இனிமே ஆட்டம் வேற மாதிரி இருக்கும்.
இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மோடிஜி இருக்கிறதுனால நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் ஒரு ஃபேவரிசம் இல்லாமல் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து தமிழ்நாட்டை ஒதுக்கி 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 இப்போ நம்மள தமிழ்நாட்டை ஒன்றுமே இல்லைங்கிற சுச்சுவேஷன் உருவாயிருக்கு. ஸோ நம்ம தலைவர் வந்தால் தமிழ்நாடு அப்படிங்கிறத தாண்டி இந்தியாவில் தமிழ்நாடு முதல் மாநிலமாக கண்டிப்பாக உருவாக்கப்படுங்கிறது எங்களோட நம்பிக்கை. அதுக்கு தான் நாங்கள் இன்றைக்கெல்லாம் வந்திருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, முதல் கூட்டம் நாங்களாம் இதுக்கு முன்னாடி கட்சியில் எல்லாத்துமே ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் அந்த அந்த ரேஞ்ச் வந்துருச்சு. நாங்கள் எல்லாமே கட்சியில் ஆரம்பத்தை பார்த்தோமே தவிர நாங்கள் எந்த கட்சியும் சேரணும் விருப்பம் கிடையாது. என்ன காரணம்னா எல்லாமே திராவிட கட்சி திராவிட கட்சின்னு திராவிடத்தை மட்டுமே பேசிக்கிட்டு அவங்க திராவிட அரசியலை பார்த்தா அவங்க அரசியலை வந்து குடும்பத்துக்கும் குடும்ப சுற்றி உள்ளவங்களுக்கு மட்டுமே பண்ணிட்டு இருந்த அரசியலாக இருந்துச்சு. நம்ம தலைவர் திராவிடத்தை ஒதுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காண்டி உருவாக்கணும்னு சொல்லி திராவிடத்தையே தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு இது பொதுவான கட்சி அப்படிங்கிறத கொண்டு வந்து வச்சிருக்காப்புல. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தலைவர் ஆட்சி அமைப்பார்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுமே இப்போ எம்ஜிஆர் எம்ஜிஆர் எடுத்துங்க, அண்ணா எடுத்துக்கங்க, அவங்கெல்லாம் கட்சி ஆரம்பித்து செக்ஷர் இல்லாமல் இருந்தது அவங்களுக்கு.
ஓகே.
எங்களுக்கு அது கிடையாது. நாங்கள் நற்பணி மன்றமாக இருந்தோம், மக்கள் இயக்கமாக இருந்தோம். நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதே நாங்கள் பூத்து பூத் வேலைகள்லாம் பாதி நாங்கள் முடிச்சிட்டோம். நாங்கள் மக்கள் இயக்கமாக நாங்கள் செயல்படுறதுலேருந்து பூத் வேலைகள்லாம் பாதி அப்பயே நாங்கள் முடிச்சிட்டோம். அதான் அரசியல் கட்சி எப்படி ஒரு நோக்கி செயல்படுவாங்களோ அந்த யோகத்தில் மக்கள் இயக்கத்தை வந்து தளபதியும் பொதுச் செயலாளர் நடத்தினாங்க.
ஓகே.
இப்போ பாதி வேலைகள் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தளபதி வந்து சுற்றுப்பயணம் வரப்ப அந்த ஒரு ஒரு தொகுதி மாற்றம் நீங்கள் பார்ப்பீங்க.
ஓகே. ஸோ நீங்க வந்து அவர் பேசும்போது நிறைய விஷயங்கள் கவனிச்சிருப்பீங்க. இது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நாங்க பார்க்கிறோம்னா எது எந்த விஷயத்த பார்க்குறீங்க?
நீங்கள் நீங்கள் தளபதி பேசுனது பார்த்தீங்கன்னா அனைத்து அனைத்து வார்த்தைகளும் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள் தான். நீங்கள் தீர்மானங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு தீர்மானங்கள் ரொம்ப முக்கியமான தீர்மானம், பதினேழு தீர்மானமே. அதில் வந்து டாஸ்மார்க் முறைகேடு ரொம்ப முக்கியம். இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. எந்த மீடியா பேச மாட்டாங்க டாஸ்மார்க் முறைகேடை பற்றி.
ஓகே.
எந்த பொலிட்டிக்கல் கட்சியுமே, ஏன்னா பாதி பொலிட்டிக்கல் கட்சி ஃபுல்லாக எல்லாமே அலையன்ஸில் இருக்காங்க. அவங்களோட எப்படி அவங்க பேசுவாங்க?
ம்.
இது வந்து ஆளும் கட்சியோட நாலேஜோட தான் எல்லாம், அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ்ல தான் எல்லாம் நடக்குது. அதுக்கான போராட்டங்கள் எல்லாமும் நடத்தணும். ஆனா நிறைய எங்களுக்கு தடுக்கப்படுது.
எதிர்த்து கேள்வி கேட்குற ஒரே ஆள் tvk மட்டும் தான். கழக தலைவர் தளபதி மட்டும் தான் கேள்வி கேட்குறாரு. மிச்சம் எல்லாமே அலையன்ஸில் இருக்காங்க.
ஓகே.
எதிர்கட்சியாக கேடிஎம்கேவும் அமைதியாக இருக்காங்க கேட்காம.
அவர் வந்து ஓப்பனா கேட்டது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமாம், ஓப்பனாக கேட்டார். இது வரைக்கும் பேரை சொல்ல மாட்டீங்க, சும்மா தமிழக அரசு ஆளுங்க அரசு அப்படின்னு சொல்கிறீங்க. நீ பேரே சொல்லிட்டாரு.
ம்.
இது மேலே என்ன தேவை உங்களுக்கு?
ஓகே.
பேரை சொல்லி த பேரை சொல்லி நீங்களே அசிங்கப்பட்டீங்க. பேரை சொல்லிட்டாரு.
லியோ லியோன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம், லியோ பார்த்துட்டாங்க, அவ்வளோதான்.
இப்ப வந்து இந்த மா அ பொதுக்குழு கூட்டத்துல அவர் பேசுனது வந்து சினிமா டயலாக் மாரி இருக்கு அப்படின்னு கண்டிப்பா வந்து பேச ஆரம் கண்டிப்பா பேசுவாங்க. அத பத்தி அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, அவங்க அதாவது அவங்க எதிர்க்கணும்னு நினைச்சு அவ அவரை பத்தி ஏதாவது மைனஸ் பண்ணலாம்னு நினைப்பாரு.
அட்வான்ஸா கேட்டுட்டேனா?
அது கண்டிப்பா அவரோட ப்ளஸ் தான். அவர் என்ன செஞ்சாலும் அது ப்ளஸ் தான். என்ன அவரை வந்து அவ்வளோ அழகா
அவரு நடக்கிறது பேசுறது எல்லாமே சினிமாத்தனமா தான் இருக்குது. அப்படிங்கல அவர் பேசுறது எல்லாமே டைலாக் மாதிரி தான் இருக்கும்.
இல்லை இல்லை
ஆனா அதோட நேச்சர் எங்களுக்கு தெரியுது.
அது வந்து எப்பவுமே வந்து தியேட்டர்ல போயிட்டு அண்ணாவ ஸ்க்ரீன்ல பார்ப்போம். இங்க நேர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஹேப்பியாவே இருந்துச்சு. அதாவது அடுத்த எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து ஒரு கரைபடியாத கைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அடுத்த கரைபடியாத கைனா அது எங்க அண்ணனா தான் இருக்கும். ஏன்னா வந்து எல்லாரும் நம்ம சிஎம் பார்க்கும்போது ஒரு சாராவோ ஒரு அப்படி பார்ப்போம். ஆனா இது எங்க குடும்பத்துல ஒருத்தர் வராரு, எங்க அண்ணன், அ ஒ- ஒவ்வொருத்தருக்கும் சகோதரரா, ஒரு நண்பனா, ஒரு அண்ணனா, ஒரு தம்பியா, ஒரு தோழனா, அந்த மாதிரி எங்க அண்ணன் வர போறாருன்ற ஒரு உற்சாகத்தோட அவரை வரவேற்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரொம்ப தயாரா இருக்கும்.
ரொம்ப அழகா அரசியல் பேசியிருக்காரு.
நல்லா.
அவரை பார்த்து இன்றைய முதல்வர் ட்ரை பண்றாரு. அவர் புதுசா ட்ரை பண்றவங்க இருக்கப்ப நாங்க ஆல்ரெடி அவர் அந்த துறையில இருக்காரு. அதனால
அவர் வந்து மெயினா அப்பான்னு சொல்லிட்டு ஓப்பனா வந்து சொல்லியிருந்தாரு.
ம், ஆ, அந்த அந்த அப்பா வந்து தயவு செய்து அவர் அப்பாவை இனியாவது இருக்க ஒரு வருஷமா ட்ரை பண்ண சொல்லுங்க.
அந்த டாபிக் எல்லா பக்கமும் போயிட்டு இருக்கு. அப்பாங்கிறது
அஹ் அவருக்கு அவர் பிள்ளைங்களுக்கு மட்டும் அப்பாவா இருக்காம.
இல்ல, அம்மான்னு எல்லாரையும் சொல்லலாம். அம்மான்னு எல்லாரையும் சொல்லலாம், அப்பான்னு எல்லாரையும் சொல்ல முடியாது. அப்பாங்கிறது அது ஒரு ஸ்டேஜ். இப்போ பொட்ட பிள்ளைகளான எங்களுக்கு தெரியும். அம்மான்னு யாரை வேணாலும் சொல்லலாம், அது தப்பு கிடையாது. அப்பான்னு சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டோம்.
திமுகவை பத்தி நான் இந்த நாலு வருஷம் அரசியல்ல இருக்க கருத்துக்கள் நான் சொல்லலான்னு விரும்புறேன். சின்ன சின்ன விஷயங்கள். ஆஹ் இந்த இத்தனை வருஷம் அவரால் நாலு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து கடன் அதிகமாக வாங்குறாங்க கட்சியில இருக்கவங்க, ஆளுங்கட்சிக்காரவங்க அப்படின்னு சொன்னாரு. இந்த நாலு வருஷத்துல அவரு எவ்வளவு கடன் வாங்கியிருக்காரு? நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி வாங்கியிருக்காரு. தலைக்கு நம்மளுக்கு ஒருத்தருக்கு ஒரு லட்சத்தி பதிமூணாயிரம் ரூபாய் கடன் இருக்கு, கடன் தொகை இருக்கு, கடன் தொகை இருக்கு. ஒரு குடும்ப அட்டைதாரருக்கு நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கடன் தொகை இருக்கு. எங்க தலைவர் சொன்ன மாதிரி தமிழன் படத்துல வர மாதிரி அட அடைச்சிடலாம்னு நினைச்சா அடைக்க முடியுமா நம்ம? இவரு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் தான் தமிழ்நாட்டோட கடன். அந்த பர்சன்டேஜ் இருபது இருபத்தாறு பர்சன்டேஜ் வாங்கிட்டாரு. இனி நீங்க கடனே வாங்க முடியாது. நீங்க நாளைக்கு எங்க தலைவர் ஆட்சிக்கு வந்தா கூட நீங்க எவ்வளவு பெரிய சுமை யோசிச்சு பாருங்க தமிழகத்துல.
கண்டிப்பா இனி வந்து இவங்க வந்தாங்கன்னா இனி எல்லாம் விலைவாசி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இவங்களால இனி முடியாது. ஏன்னா கடன் வாங்கி எல்லாத்தையுமே விலையை ஏத்தி வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இனி நாங்க வந்து நாங்க இனி கடன் அடைக்கிற வேலையை பார்க்கணும்.
வேற சொல்லிட்டாப்லே பாஜக மோடிஜி அப்படி டைரக்டா சொல்லிட்டாரே, தமிழ்நாட்டை ஏன் இப்படி தும்சம் பண்றீங்க, நாங்க என்ன பண்ணணும் உங்களுக்கு, சிம்பிள் அவ்வளவுதான். நாங்க எல்லா விவரமும் நீங்க எங்கள்கிட்ட ஜிஎஸ்டி வாங்குறீங்க சரியா? அவர் மூணு இது சொன்னார். ஒன்று ஜிஎஸ்டி எங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கிறீங்க, வேற என்ன சொன்னாரு? ஆஹ் ஆஹா ஜிஎஸ்டி ப்ளஸ் வந்து ஒரு மூணு டைப் ஆஃப் அமௌண்ட் வந்து நம்மள்ட்ட இருந்து கேப்சர் பண்றாங்க.
ஜிஎஸ்டி அந்த இன்னொரு
ஆனா நமக்கு அதை ஃபேவர் பண்ணும் போது என்ன ஆகுதுன்னா தமிழ்நாடுங்கிற ஒரு பார்சியாலிட்டி ஒதுக்கி வைக்கிறாரு. அதை டைரக்டா தாக்குதல் பண்ணிட்டாங்க. அதனால நீங்க சொல்ற மாதிரி மோடியை வந்து எங்களுக்கு பின்னாடி கொண்டு கூட்டணி சேர்க்க தாண்டி நாங்க வச்சுக்கிறோம் பண்றதெல்லாம் கிடையவே கிடையாது.
எவ்வளோ ஒரு மின்சார அவர் மின்சார கட்டணத்துல அதிகப்படுத்திருக்காரு, பெட்ரோல் அதிக விலை. இவர் ஆயிரம் ரூபாயை கொடுத்து மக லேடிஸ் எல்லாம் கவர் பண்ணலாம்னு நினைக்கிறாரு. அது சென்மத்துக்கு நடக்காது. ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட நீ ஓட்டு போட மாட்டாங்க, சரிங்களா? அவர் சுரண்டி சுரண்டி அவர் அடுத்த எலெக்ஷன் சேர்த்திட்டு இருக்காரு. அவர் ஞாபகம் வச்சுக்கிறது.
அதாவது பாக்குறவங்களுக்கு அ விஜய் சார வந்து ஒரு நடிகரா விருப்பப்பட்டு அவர அவர பார்க்கணும்னு தான் வராங்கன்னு சொல்லுவாங்க.
அதனால ம் இல்ல இல்ல
நீங்க சொன்ன பேசினதுக்கு அப்புறமா, ஓகே எல்லாரும் வந்து ஒரு புள்ளிவிவரத்துல தான் வராங்க அப்படின்றது தெரியுது.
இல்ல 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 அவர் ஆஹ் அவரை இல்ல இல்ல நாங்க என்னைக்கு அவர் தலைவர் அரசியலுக்கு வரலன்னு சொன்ன அன்னைக்கே நாங்க ரெடி ஆயிட்டோம்.
தெரியுது.
அவர் எங்களை களப்பணி வந்து எங்களை சிறப்பா செய்ய சொல்லியிருக்காரு.
நாங்க எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் ஆயிட்டோம்.
மிக சிறப்பா செய்வோம்.
நாங்கெல்லாம் ஃபாஸ்டா வேலை பார்த்துட்டு இருக்கிறோம்.
நீங்க நினைக்க மாட்டீங்க. நீங்க இந்த ஐம்பது வருஷம் ஆட்சியெல்லாம் இனி ஜென்மத்துக்கு இன்னும் அடுத்த ஐம்பது வருஷம் நாங்க மட்டும்தான், நாங்க தான், நாங்க மட்டும்தான். உங்களால எதுவுமே செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
ஆமா, போய் ஒரு வருஷம் தூக்கத்தை இழக்காம உங்க வேலையை செய்யுங்க, நாங்க எங்க வேலையை செய்யறோம்.
கண்டிப்பா.
அப்புறம் அந்த மது மது ஒழிப்புன்னு சொல்லி அவரு செய்ய சொன்னாரு. மது ஒழிப்பு வந்து அவரு வந்து சொல்லிட்டு இப்போ மனமகிழ் சொல்லி சொல்லி அவரை வந்து விரிவாக்கம் பண்ணியிருக்காரு. அதாவது ஏரியா வைஸ் நிறைய மதுக்கடைகள் ஓப்பன் பண்ணி இளைஞர்கள், குழந்தை ஸ்கூலுக்கு போற குழந்தை வந்து மதுக்கடைக்கு போகுது. அப்புறம் நீங்க அந்த கஞ்சா அது என்னென்னமோ நேம் சொல்றாங்க, பெட்டி கடைகளில் விற்கிது. பெட்டி கடையில பத்து ரூபாய்க்கு கிடைக்குது. அந்த போலீஸ் என்ன செய்யுது? போலீஸ் மேல தடை இல்லை. ஏன்னா மேல லஞ்சம் வாங்கிக்கிறாங்க, அவங்க கீழே லஞ்சம் வாங்கிக்கிறாங்க. அப்புறம் எல்லா ஸ்கூல் குழந்தைங்க
என்ன பண்றாங்க? என்ன கண்ட்ரோல் பண்றாங்க இந்த ஆட்சியில? என்ன கண்ட்ரோல் பண்றாங்க? எல்லாம் நாங்க பேசிட்டே தான் இருக்கிறோம்.
ஸ்கூல் குழந்தைங்க
நாங்க பேசுறது உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கல என்ன மாறி இருக்குது? ஒண்ணும் மாறல. எங்களுக்கு மாற்றம் கண்டிப்பா வேணும். ஒரு தடவை கண்டிப்பா அண்ணன் தான்.
ஸ்கூல் குழந்தைங்க முக்கியமா தயவு செய்து நீங்க இது வரைக்கும் என்ன செஞ்சீங்களோ, இனி இருக்க இந்த கா நீங்க இருக்க ஒரு வருஷத்துக்காவது குழந்தைகளுக்கு பாதுகாப்பா இருங்க. பெண் பிள்ளைகளுக்கா இருக்கட்டும், ஆண் பிள்ளைகளுக்கு மிக பெண் பிள்ளைகளுக்கு எப்படி பாலியல் தொந்தரவோ, ஆண் பிள்ளைகளுக்கு மது மது கஞ்சா இதெல்லாம் எங்க இருந்து கிடைச்சு? இதுக்கு முன்னாடி எல்லாம் இல்லை. இந்த நாலு வருஷத்துல உச்சத்துக்கு போயிருக்கு. இதெல்லாம் நீங்க எப்ப சரி பண்ண போறீங்க? எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. மகளிர் அனைத்து மகளிரும் நீங்க ஆயிரம் ரூபாயில ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அனைத்து மகளிர் ஓட்டும் எங்களுக்கு தான், எங்களுக்கு தான். ஒவ்வொரு வீட்லயும் நாலு ஓட்டு இல்ல, குடும்ப ஓட்டு. எங்க வீட்டுல நாலு பேர் இல்ல, எங்க பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் நூறு பேர் இருக்கும். அனைத்து ஓட்டும் டிவி கேக்கே தான்.
ஆனா நீங்க வந்து எந்த தொகுதியை சேர்ந்தவங்க? நீங்க என்ன பொறுப்புல இருக்கிறீங்க?
நான் வந்து மாவட்ட கழக செயலாளர், சென்னை மத்திய தெற்கு மாவட்டம் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் இருக்கேன். நான்
சேப்பாக்கம் ஒரு முக்கியமான இடத்தோட முக்கியமான ஆளுடைய தொகுதியாச்சே. அ அதுல வந்து நீங்க இப்ப நிக்கிறீங்க. ஃபியூச்சர் நிக்கிற மாரி இருக்கும். அதுல அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கட்சி தலைமை யாரை முடிவு பண்ணுறதோ அதை ஏற்ற மாதிரி நாங்கள் செயல்படுவோம். இப்போதைக்கு அந்த தொகுதியில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டை விட அந்த தொகுதியில் வந்து இப்போ வந்து ரொம்ப மக்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக வராங்க. அதுவும் தளபதி அந்த ஒய்எம்சி வந்துட்டு போனதுக்கப்புறம் இன்னும் அதிகமான மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுச்சு. நிறைய பேர் வந்து கட்சியில் ஆட்டோமேட்டிக்காக அவங்களே ஜாயின் பண்ண வராங்க.
இப்ப வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, தளபதி அவங்க வந்து அண்ணன் வந்து பேரை சொல்லல, யாருன்னு சொல்லல. என்னன்னா இவங்க தான் இருக்காங்க எதிர்கட்சின்னு. டிஎம்கே இன்னைக்கு சொன்னதுல அவங்களுக்கு சரியான அடியா இருக்கும். பிஜேபி நான் தில்லா சொல்றேன், என்ன எனக்கு இவங்க தானே, அது கூடவா புரியாது? ஒண்ணுமே இல்லாம வந்து இவர் வந்து உதயநிதி ஆஹ் வந்து துணை முதலமைச்சரா அப்படியா இப்படியான்ட்டு இவங்களே குடும்பம் குடும்பமா ஒரு ஆளும் கட்சி நடத்திட்டு இருக்காங்க. குடும்ப குடும்ப அரசியல், மன்னராட்சி. பிரிட்டிஷ் இளவரச பிரிட்டிஷ் ஆட்சியை விட நம்மளுக்கு ரொம்ப கொடுமை நடந்துட்டு இருக்கு இவங்களோட ஆட்சியால. மக்களுக்கு என்னன்னா, மக்கள் எல்லாம் அவேர்னஸா இருக்காங்க.
எல்லாத்துக்கும் தெரியுது. ஒரு அடி நம்ம முன்ன எடுத்து வைக்கணும்னு எல்லார் மனசுலயும் புரிஞ்சிருக்கு. பட் ஆனா அண்ணன் வந்து நான் இருக்கேன், நீங்க வாங்க என் கூடன்னு சொல்லவும் எல்லாரும் தெளிவா இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தளபதி தான் ஆட்சி அமைக்கிறாரு. அவர் தான் சிஎம். தளபதி Vijay tvk அவர் தான் சிஎம் ஆக போறாரு. அவங்க எல்லாம் காம்படிஷனுக்கு வர்றதுக்கு கூட தகுதியான ஆளு இல்லைன்றது மக்களுக்கும் தெரியும். என்னோட கருத்தும் அதுதான். தமிழக மக்களும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க பணம் கொடுக்குறாங்க, இது பண்றாங்கன்னா நம்மளோட வரி பணத்தை தான் அவங்க எடுத்து பல கோடிகள் பதுக்கி வச்சுக்கிட்டு நம்மள வந்து ஏமாத்தி ஏழைகள் அறியாத மக்களை அடக்கி ஏதோ பணம் கொடுக்குற மாதிரி ஒரு இது ப கிரியேட்டிவிட்டி பண்ணிக்கிட்டு அவங்க ஏதோ பணம் கொடுத்து, இவங்க என்ன பெரிய ராஜ பரம்பரையா? ராஜ பரம்பரையில இருக்கிறவங்க கூட இப்படி பண்ண மாட்டாங்க. எங்களுது வந்து இப்ப அண்ணன் எப்படி பண்ணிருக்காங்க, சாதாரண எல்லா மக்களுக்கும் உண்மையா உழைக்கக்கூடிய மக்களுக்கு பதவி கொடுத்திருக்காங்க. எல்லாரும் எல்லாரும் சமம். இது நம்ம நாடு, நம்ம நம்ம தமிழ்நாடு, நம்ம ஆளணும், நம்ம நிம்மதியா எல்லா குடும்பங்களும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற முறையில அண்ணன் கொண்டு வந்திருக்காரு. கண்டிப்பா அண்ணன் தான் ஜெயிப்பாங்க. பணம் கொடுத்தாங்கன்னாலும் நம்மளோட பணம் வாங்குறீங்களா உங்களுக்கு தெரியும், வாங்கினாலும் நீங்க எல்லாரும் அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவீங்கன்றதும் தெரியும். எல்லாரும் சந்தோஷமா இருப்போம். நிறைய மாற்றங்கள் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து நம்ம தமிழ்நாட்டுல நம்ம எல்லாரும் சந்தோஷமா சுதந்திரமா நிம்மதியா இந்த ஊழல் இல்லாம நம்மளுக்கான தேவைகளை எல்லாம் அண்ணன் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் ப அவரோட அவரை பத்தி விமர்சிக்கிற அளவுக்கு நான் பெரிய போ கிடையாது. அவரை பத்தி தெரியாத விஷயம் யாருக்கும் கிடையாது. சின்ன கிராமத்துல இருந்து எல்லா இடத்துக்கும் எல்லா ஸ்டேட் எல்லா கண்ட்ரிலையும் அவரை பத்தி தெரியும். அவரு இந்த மாதிரி இந்த சங்கி ஃபேமிலி மாதிரி பணத்துக்காகன்னு வரவர் கிடையாது. அவரு நினைச்சாருன்னா எவ்வளவு சந்தோஷமான வாழ்க்கை எப்படி வாழலாம், அதையெல்லாம் விட்டுட்டு இந்த அறியாத மக்களை ஏமாத்துறாங்க. ஒண்ணு இவங்க இல்ல அவங்க அந்த பிஜேபியில அடிமையா நம்மளை வச்சுக்கிட்டு எல்லாம் கேம் பிளே பண்றாங்க. இவங்களை எல்லாம் ஒதுக்கணும், நம்ம மக்கள்லாம் சந்தோஷமா வாழணும். நம்மளை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவங்கள பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். நம்ம இருக்கிற வாழ்க்கையில உண்மையா ஒரு நல்ல விஷயம் பண்ணணும். நம்ம மக்களுக்கு விடு அன்னைக்கு காந்தி விடுதலை வாங்கி கொடுத்தாரு, இப்ப அண்ணே நம்மளுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுக்க போறாரு. நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சிஎம் ஆகுறாங்க. நம்ம எல்லாரும் மக்களாட்சியா சந்தோஷமா இருப்போம்.
தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் பொதுக்குழு கூட்டம் எல்லாரும் பார்த்துருவீங்க, மிக சிறப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல தொண்டர்களுடைய ஆரவாரம், மக்களுடைய எதிர்பார்ப்பு, ஒட்டுமொத்த தமிழகம் மட்டும் இல்ல உலக மக்கள் அனைவரும் இன்னைக்கு எதிர்பார்த்த ஒரு நிகழ்ச்சி. இந்த இதுல கிளியரா வந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் வர்ற தேர்தல் எப்படி இருக்க போறோம், மத்தியில இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் பாஜக அரசுக்கும் எதிர்ப்பாகவும் இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற மன்னராட்சி, அதாவது திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான ஆட்சிக்கு எதிராகவும் எங்களுடைய தீர்மானங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டது. மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கு. அடுத்து வர்ற தேர்தல்கள் எப்படி பணியாற்றணும், இந்த ஒரு வருட காலங்கள் என்னென்ன செய்யணும், எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்மளுடைய நிர்வாகிகள் வேலை செய்யணுன்றதை தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அடுத்து வர்ற இன்னும் ஒரு சில சில மாதங்களில் அறிவிப்புகள் வரலாம். அடுத்து வர பூத் கமிட்டி மாநாடுகளையும் பூத் எப்படி அமைக்கணும் எல்லாமே எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து எல்லாமே எல்லா எல்லா அறிவிப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கு.
தமிழக
தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக, மக்கள் விரோத கட்சியாக இருக்கக்கூடிய திமுக, மக்கள் விரோதத்தை மட்டும் செய்து கொண்டிருக்கும் திமுகவை கண்டிப்பாக நாங்கள் எதிர்ப்போம். அது ஆட்சியில் இல்லாத ஒரு கட்சியை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த தருணத்தில் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதே இதுல ஒன்றியத்தில் ஒன்றியத்தில் பாஜக ஆட்சியில் இருக்கும்போது பாஜகவை எதிர்த்து பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இல்லாத கட்சியை பற்றி, ஆட்சியில் இல்லாத நபர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதுதான் இதோடைய மெசேஜ். இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும், இல்லை அடுத்து என்ன இது தேர்தல் எப்படி இருக்குன்றத பற்றி எங்களுடைய தலைவர் அறிவிப்பார். இன்னைக்கு கொடுத்த மெசேஜ், தமிழகத்தில் மக்கள் விரோத செயல்களை செய்து வரும் திமுகவுக்கு எதிராக கண்டிப்பாக நாங்கள் நிற்போம்.
நேற்று பார்த்திருப்பீங்க சார், நேற்று பதிலுரை சொல்ல வேண்டிய சட்டப்பேரவையில பதிலுரை சொல்ல வேண்டிய துணை முதலமைச்சர் இன்னைக்கு தான் பதிலுரை சொன்னார்.
சார் கை
தவெக பொதுக்குழு நடக்கக்கூடிய அந்த நேரத்துல சட்டப்பேரவையில அதிமுக திமுக
இல்ல இல்ல அதாவது ஒரு ஒரு அமைச்சருடைய மானிக்க மானிய கோரிக்கை நடைபெறுது. ஒரு மானிய கோரிக்கையின் போது அந்த அமைச்சரே இல்லாமல் அவருக்கு பதில் அவருடைய தந்தை நேற்று வந்து மானிய கோரிக்கையை பேசியிருக்கிறார். இதுவே வந்து மிகப்பெரிய ஃபெயிலியர், இந்த அரசோடைய ஃபெயிலியர். ஏன்னா ஒரு மானிய கோரிக்கையில ஒரு அமைச்சரே இல்லாமல் அவருக்கு பதிலில் வேற யாரோ ஒரு ப்ராக்ஸிலாம் அங்கே பண்ண முடியாது. இது எல்லாமே முதல்ல திட்டமிட்ட ஒண்ணு. அதுலயே அவரால் பங்கேற்க முடியலன்னா அப்படி என்ன அவருக்கு இதை விட பெரிய வேலை? மக்களுக்காக ஒரு வருஷம் இது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கும் மானிய கோரிக்கையில் கூட ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதல்வர் இருக்கவர் பங்கேற்க முடியவில்லை. அவருக்கு இஷ்டம் போல வர்றதுக்கு சட்டசபை ஒன்றும் அவருடைய குடும்ப துறை இதல்ல.
இல்ல தவெக பொதுக்குழு நடக்கையில அவர் பதிலுரை ஆற்றின திட்டமிட்டு அவர் செய்யணும்னு பாக்குறேன்.
அவரும் அவர் வந்து எங்களுடைய தலைவர் அளவுக்கோ இல்லை எங்களுடைய கட்சி அளவுக்கோ ஒரு பொருட்டே கிடையாது. அவர் பேசினால் இங்க ஒன்றும் பெரிய அதிர்வுலாம் இருக்க போறதில்லை. இன்னைக்கு துணை முதல்வராக இருப்பவர்களுக்கு திரு உதயநிதி அவர்களும் எங்களோட தலைவரும் நீங்கள் சேர்த்து வைத்து பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவர் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அவர் என்ன வேணாலும் பேசிக்கிட்டோம், அது ஒன்றும் அதிர்வுலாம் ஏற்படுத்தும்
அந்த நேரத்துல பேரவையில அதிமுகவும் அமளியில ஈடுபட்டாங்க, அவைக்காவலரால வெளியேற்றப்பட்டாங்க.
இல்ல.
அதிமுக திமுக இணைந்து இதை செய்யுது அப்படின்னு
இல்ல என்னன்னா எங்களுடைய பொதுக்குழுவிற்கு எவ்வளவு இடைஞ்சல் செய்ய முடியுமோ அவ்வளவையும் இப்ப இருக்கிற திமுக செய்தார்கள். அவர்கள் என்ன செய்தாலும் மக்களை பார்த்துட்டு இருக்காங்க. மக்களுக்கு தெரியும் இதை எப்படி எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு நொடியிலும் நாங்க வந்து அடுத்த ஒரு வருஷம் என்ன பணியாற்றோம்னு சொல்லிட்டு பேசியிருக்கோம். மற்றபடிலாம் நீ அடுத்து வர்ற ஒவ்வொரு கூட்டங்களையும் பார்ப்பீங்க.
சார், தீர்மானங்கள்ல கையாலாகாத திமுக அரசுன்னு குறிப்பிட்டிருந்தீங்க. நேரடியா தாக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நடவடிக்கை எப்படி இருக்கும்?
இல்ல, எங்க தலைவர் அதை பேசுறப்பே குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி நேரடியா தான் நேரடியா தான் தாக்கி பேசிட்டு இருந்தோம். என்னன்னா இதுக்கு முன்னாடி திமுக மா மாநிலத்துல ஆளும் கட்சியும் ஒன்றியத்துல ஆளும் கட்சியும்னா அது திமுகவையும் பாஜகவையும் தான். நீங்க பேரை குறிப்பிடணுங்க, அதனால பேரை குறிப்பிட்டு பேசினேன்னு எங்களுடைய தலைவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு. பே எந்த தயக்கமும் கிடையாது, யாருக்கு பயமும் கிடையாது, எதுவும் கிடையாது. மக்களுடைய மக்களுடைய நம்பிக்கையும் மக்களுடைய இன்னைக்கு எங்களோட உறுதியா இருக்காங்க. அது ஒன்னே போதும் எங்களுக்கு. அடுத்து வரல யார் யாருனாலும் எங்க எங்க வேணாலும் சட்டசபையில மாத்தி பேசிக்கிட்டோம், இல்லை இதை குலைக்கிறதுக்கு என்ன வேணாலும் மாட்டோம். எல்லாத்தையும் தாண்டி மக்கள் எங்களோட இருக்கிறான்றதான் எங்களோட.
சுற்றுப்பயணத்தை எப்ப எதிர்பார்க்கலாம் சார்?
அதெல்லாம் விரைவில் அறிவிக்கப்படும்.
திராவிட கட்சிகள் மாற்ற தவெக உறுதியா இருக்கா? ஏன்னா எழுபது ஆண்டுகள் தமிழக ஆட்சியில திராவிட தாண்டி
மாறி மாறி தானே வருஷம் வருஷம் ஏடிஎம்கே டிஎம்கே.
இல்ல, என்னன்னா தமிழக மக்கள் இது வரைக்கும் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இது இருக்கிற இந்த அரசியல் சூழ்நிலையை வெறுத்து தான் இன்னைக்கு வந்து எங்களோட பணியாற்றணும்னு விரும்புறாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு எங்களுக்கு ஆதரவாக இருக்கணும்னு விரும்புறாங்க. இது கண்டிப்பா நடக்கும். இப்போ இல்லைன்னா இந்த மாறுதல் எப்பவும் நடக்காதுன்றது மக்களுக்கும் நல்லா தெரியும். இந்த மாற்றம் கண்டிப்பாக வரும். எல்லாருக்கும் தான், நமக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த மாற்றம் கண்டிப்பாக வரும்.
Okay sir, thank you.
நன்றி.
Sir, thank you sir.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
kumudam மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம் இணைந்து வழங்கும் சிக்கனமும் பாதுகாப்பும் யூஸ்ஃபுல் டிப்ஸ். மின் நுகர்வோர் சேவை மையம். மின் கட்டணம் தொடர்பான சந்தேகங்கள், இலவச மின் இணைப்பு குறித்த தகவல்கள், பழுதடைந்த மின் கம்பங்கள் அல்லது பில்லர் பாக்ஸ் குறித்த தகவல் தர மின் இணைப்பு பெயர் மாற்றம் குறித்த சந்தேகம், இவை அனைத்திற்கும் ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு ஒன்பது நான்கு ஒன்பது எட்டு ஏழு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.